Friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AR 6095 Tata Ace Gold வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து எடுக்கும்போது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். வண்டியில் வந்து 4 டயருமே புது டயர் பாருங்கள். வண்டியில் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்த வித செலவும் இருக்காது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க, சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. 2019 மாடல் BS4 வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்ககிட்ட ஏதாவது Tata Ace pickup இருந்தாலும் எங்களுடைய விலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். தொட்டி பாருங்கள், தொட்டி புது தொட்டி, புது தொட்டி, சைடு ஆங்கிள். வண்டியில் உங்களுக்கு செலவே இருக்காது, அந்தளவுக்கு கிளியராக கொடுத்துட்றாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசியோட ரேட்டு வந்து 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து ரேட்டில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு 3.75 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோனும் சேர்ந்து கிடைக்கும். அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து இன்ட்ரெஸ்ட்டும் குறைச்சி கிடைக்கும். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 65,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்மி கிலோமீட்டர் தான். வண்டி நேரில் வந்து பார்க்கலாம் நீங்கள். வண்டியோட டீட்டெயில் வந்து 2019 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷன், 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில். 4 டயர் புதுசு, தொட்டி புதுசு, சைடு ஆங்கிள் புதுசு, எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்ட்லேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. சரண்டர் பண்ணி என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ரெக்கார்டாக கொடுத்துட்றாங்க. வண்டி எங்ககிட்ட நல்லா தெளிவாக இருக்கும். ரெக்கார்டும் கிளியராக கையில் கொடுத்துருவோம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அப்பயே டெலிவரி கொடுத்துருவோம். அமௌண்ட்டு ரெக்கார்டு எல்லாமே கிளியராக எடுத்து கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.